ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இது ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், ஒரு நியூ அரைவல் டாபிக் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு பிடித்தமான டாபிக் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால் நண்பர்களே, முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம் வீடியோக்கள். அந்த வீடியோக்கள் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுடைய கவனத்துக்குள்ள வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் அதில் போய் பார்க்கலாம், உங்களே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்மில் நிறைய பேர் ஸோ யாரெல்லாம் வந்து இந்த சோலார் ஸ்ட்ரீட் லைட், சோலார் ரிலேட்டடான ஸ்ட்ரீட் லைட் அந்த மாதிரி நீங்கள் தேடும்போது நிறைய பேர் பாருங்க, ஹையர் வாட்டேஜ் வேணும், அதாவது நல்ல பிரைட் வேணும், எனக்கு வந்து டியூரபிலிட்டி நல்லா இருக்கணும், அதாவது டூரேஷன் ஈவினிங் ஒரு 6:45 ஒரு 7க்கு இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகணும், மார்னிங் ஒரு 5 to 6 வரைக்கும் இது வரணும், அது வரைக்கும் எனக்கு ஓரளவு நல்ல பிரைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதில் பாருங்க, அந்த சோலார் ஸ்ட்ரீட் லைட் இன்டெகிரேட்டட் டைப்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படி வர முடியாது. ஏன்னா அது ஒரு காம்பேக்டான ஒரு சைஸ். ஸோ அந்த காம்பேக்டான ஒரு சைஸுக்குள்ள பாத்தீங்கன்னா பேனல், அந்த சர்க்கியூட் செட்டப், அந்த பேட்டரி எல்லாத்தையும் வச்சு நீங்க வந்து ஒரு மைக்ரோ ப்ராசர் பேஸ் பண்ணி அதை எல்லாமே இன்டர்லிங்க் பண்ணும்போது ஸோ இந்த வோல்டேஜ் வரும்போது கட் ஆஃப் ஆகணும், இந்த வோல்டேஜ் வந்து பிரேக்கப் வோல்டேஜ், ஸோ இந்த வோல்டேஜ் ஸ்டார்டிங் வோல்டேஜ், இந்த வோல்டேஜ் வரும்போது நீ டிம்முக்கு போகணும், இந்த மாதிரிலாம் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் பேஸ் ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அது பாருங்க, இன்டகிரேட்டட் ஒரு பர்டிகுலர் டைம் பிரைட்டா இருக்கும், அதுக்கப்புறம் அது டிம் மோடுக்கு போயிடும். ஸோ அப்படி மார்னிங் வரைக்கும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த செட்டப் பாருங்க, நீங்க தேடிட்டு இருந்தது, அதாவது நல்ல பிரைட் வேணும், எனக்கு வந்து மார்னிங் வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கல்ல, நிறைய கஸ்டமர் அதை கேட்டாங்க. நிறைய பேர் வந்து அவங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்து இல்லை, இந்த இடத்துல எனக்கு நல்ல பிரைட் வேணும், மார்னிங் வரைக்கும் பிரைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ அந்த மாதிரி பாருங்க, இங்க பேனல் தனியா, இந்த செட்டப் வந்து மோர் தேன் 30 வாட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த லைட்டை பாருங்க, இந்த லைட் வந்து 100 வாட்ஸ். ஸோ 100 வாட்ஸ்ல என்ன பிரைட் இருக்குமோ அந்த பிரைட் வந்து சூப்பரா இருக்கும். எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ ஒரு 6:45 இந்த பேனல்ல வந்து எப்போ டார்க் ஆகுதோ அந்த டைம் இது ஆன் ஆகும். ஆன் ஆனதுல இருந்து எப்போ ஆஃப் ஆகுதோ அது வரைக்கும் கண்டினியூஸா பாருங்க, உங்களுக்கு 100 வாட்ஸ் பிரைட் சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப குவாலிட்டியா இருக்கு நண்பர்களே, the best quality அப்படின்னு சொல்லுவேன். நல்லா ரகடா இருக்குது. ஸோ உங்களுக்கு எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வராது. பாருங்க, அழகான ஒரு சின்ன ஒரு சர்க்கியூட் செட்டப் பேக் சைட்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லித்தியம் அயன் பேட்டரி. ஸோ நல்ல ஹையர் வாட்டேஜ், ஸோ அமர்கலமா இருக்கு. இதோட பிரைஸ் பாருங்க, நீங்க எங்க வேணாலும் கம்பேர் பண்ணுங்க, எந்த பிளாட்ஃபார்ம் கம்பேர் பண்ணுங்க, அருமையான பிரைஸ். 100 வாட்டேஜ், பேனல் தனி, அந்த செட்டப் தனி, லைட் தனி, லைட் அண்ட் கண்ட்ரோல் செட்டப் தனி, பேனல் தனி. இந்த செட்டப்ல 100 வாட்ஸ்ல நீங்க எங்க வேணாலும் கம்பேர் பண்ணுங்க, எந்த பிளாட்ஃபார்ம் கம்பேர் பண்ணுங்க, என்னோட பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 4900 ருபீஸ். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஃபோன்லேயே நேர்லயே தொடர்பு கொண்டு நீங்க வாங்கி மகிழலாம். ஸோ உங்களை பாருங்க, நம்ம தினந்தோறும் இதே போல் புதுசு புதுசா புதுசு புதுசா வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். இந்த வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வரணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது நம்ம தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை உணர்த்துறது. ஸோ அதே போல் நண்பர்களே, நிறைய பேர் நமக்கு கால் பண்றாங்க, நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, அப்போ நீங்க கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நீங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. மெசேஜ் போட்ட ஒரு 1 hour 2 ஹவர்ல நம்மளுடைய டீம் வந்து, நம்மளுடைய அட்மின் வந்து உங்க லைனுக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருவாங்க. நீங்க கேட்குற டீட்டெயிலுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருவாங்க. அப்புறம் ஜிபே டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவாங்க. வித்தின் 4 to 5 days அந்த மெட்டீரியல் வந்து உங்க இடத்துக்கு வந்துடும், வித்தின் தமிழ்நாடு. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நல்ல விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைங்க. அப்புறம் நண்பர்களே, இதுல உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு சந்தேகம் வரலாம். ஏன்னா நம்ம தினந்தோறும் நிறைய பாத்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோலாருக்கு கொஞ்சம் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணி நவடேஸ் நம்ம நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ அது ஏதாவது உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாடல் டு இன்னொரு மாடல் வரும்போது உங்களுக்கு சில சந்தேகங்கள் வரலாம். ஸோ கிளாரிட்டி வேணும்னா நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க, லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்க, எனி டைம் கால் பண்ணுங்க, உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்துருவோம். ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.